Hello guys, welcome to Dayana Voiceover. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான மிஸ்ட்ரிக்கலான டாபிக். அதுதான் நவகண்டம். நவகண்டமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க விரும்புகிறேன். எத்தனை பேர் ஆயிரத்தில் ஒருவன் மூவியை பார்த்துருக்கீங்க? அந்த மூவியில் ஒரு பர்டிகுலர் சீனில் ஒரு வயசானவர் தானாகவே முன் வந்து தன்னை செல்ஃப் சாக்ரிஃபைங் பண்ண ஒத்துக்குவார். அதாவது மக்களுக்காக தன்னோட தலையை தானே வெட்டி செல்ஃபா தன்னைத்தானே சாக்ரிஃபை பண்ணிப்பாரு. இதுக்கு பேரு தான் நவகண்டம். கேட்கறதுக்கு கொஞ்சம் டெரிஃபைங்கா இருந்தாலும் அந்த காலகட்டத்துல அரசாட்சி நடந்த அந்த காலகட்டத்துல நவகண்டம் அப்படிங்கிறது ஒரு நார்மலான விஷயமா பார்க்கப்பட்டிருக்கு. நவகண்டம் அப்படிங்கிறது ஒன் ஆஃப் the ritual. Kotravai வழிபாட்டுக்கு கீழே இந்த நவகண்டம் வரும். கொற்றவைனா வேற யாரும் இல்ல, காளி தேவி. காளி தேவியை தான் கொற்றவைன்னு சொல்லுவாங்க. இவங்க பாலை நிலத்துக்கான கடவுளா கருதப்படுறாங்க. கொற்றவை பார்க்கறதுக்கு எப்படி டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சிங்கக்கொடிய கையில ஏந்தி கலைமான வாகனமா கொண்டு பேய்களை தன்னோட படையா கொண்டு மண்டை ஓடுகளை கையில ஏந்தி காட்சி அளிக்கிறவங்க தான் கொற்றவை அப்படிங்கிற கடவுள். இவங்க காளி தேவியோட ஒன் ஆஃப் the form அப்படின்னு சொல்லலாம். அந்த காலத்து அரசர்கள் போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடி கொற்றவைய வழிபட்டுட்டு போறத ஒரு வழக்கமாவே வச்சிருந்தாங்களாம். கொற்றவைய வழிபடும் போது கொற்றவைக்கு எருமையையோ பசுவையோ இல்ல ஒரு குதிரையையோ பலி கொடுக்கறதுனால போர்க்களத்துல ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருந்திருக்கு. நம்பிக்கை அப்படிங்கிறத தாண்டி இது உண்மையாவே நடந்திருக்கு. கொற்றவையை வழிபட்ட எந்த அரசர்களும் அரசாட்சியில வீழ்ந்ததே இல்லை அப்படிங்கிறது தான் வரலாறு சொல்லுது. இப்போ வரக்கூடிய ஹிஸ்டரிக்கல் மூவிஸ்ல கூட இந்த மாதிரியான ரெஃபரன்ஸ் நிறையவே இருக்கும். சரி, இப்போ நவகண்டம் டாபிக் குள்ள கொஞ்சம் டீப்பா போலாம். நவகண்டம் அப்படின்னா என்ன? இதுக்கு ஏன் நவகண்டம் அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 9 துவாரங்களையும் அட் அ டைம்ல செயலிழக்க வைக்கிறதுக்கு பேர் தான் நவகண்டம். நம்மளோட பின்னங்கழுத்துல தான் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 9 துவாரங்களோட நரம்புகளும் ஒன்னா ஜாயின் ஆகுது. அந்த இடத்த வெட்டுறதுனால நம்ம உடம்புல இருக்கக்கூடிய 9 துவாரங்களையும் நம்ம அட் அ டைம்ல செயலிழக்க வைக்க முடியும். அதனாலதான் இந்த ஒரு ரிச்சுவலுக்கு நவகண்டம் அப்படிங்கிற ஒரு பேரு வந்திருக்கு. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அப்போ இருக்கிற தமிழர்களுக்கு இந்த நர்வ் சிஸ்டம் பத்திலாம் எப்படி தெரிஞ்சிருக்கும்? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அப்போ வாழ்ந்த தமிழர்கள் சயின்டிபிக்கலியாவும் ரொம்ப அப்கிரேடடா இருந்திருக்காங்க. இதெல்லாம் தாண்டி இந்த நவகண்டம் அப்படிங்கிற ரிச்சுவலை தனக்கு தானே பண்ணிக்கிறது தான் இருக்கிறதுலயே ரொம்ப குரூவலான விஷயமா இருந்திருக்கு. என்னென்ன ரீசனுக்காக இந்த நவகண்டம்ங்கிற ரிச்சுவலை பண்ணுவாங்கன்னு இப்ப பார்க்கலாம். சங்க கால தமிழ் நூல்கள்ல நவகண்டம் பத்தின நிறைய குறிப்புகள் எக்கச்சக்கமா எழுதப்பட்டிருக்கு. ஒரு தடவை கலிங்கத்து மகாராஜா மிகப்பெரிய போர்ல கலந்துக்கிட்டாராம். அந்த சமயத்துல கிட்டத்தட்ட தோற்கக்கூடிய நிலைமைக்கு போயிருக்காரு. அப்போ அவரோட படையை சேர்ந்த ஒரு சில படை வீரர்கள் எல்லாம் தனியா போய் கொற்றவை காளிக்கு முன்னாடி நின்னு தங்களை தானே சாக்ரிஃபை பண்ணியிருக்காங்க. அதாவது நவகண்டம் பண்ணியிருக்காங்க. இதனால அந்த ராஜா அடுத்த கொஞ்ச நேரத்திலேயே போர்ல ஜெயிச்சதா ஒரு வரலாற்று குறிப்பு இருக்கு.
போர்க்களத்துக்காக மட்டும் இல்ல, அரசர் ரொம்பவே உடல்நிலை சரியில்லாத சுச்சுவேஷன்ல இருக்கும்போது அவரோட உடல்நிலை தேறணும் அப்படிங்கிறதுக்காக அவரோட படை தளபதிகள் இந்த நவகண்டத்தை செஞ்சுக்குவாங்களாம். போர்க்களத்துக்கு போறதுக்கு முன்னாடியே இந்த போர்க்களத்துல நாங்க ஜெயிச்சுட்டா நான் நவகண்டம் கொடுக்கறேன் அப்படின்னு முன்னாடியே வேண்டிப்பாங்களாம். இதுக்கான வாக்கையும் ஊருக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்களாம். இந்த மாதிரி ரீசன்ஸ் மட்டும் இல்லாம தன்னோட ராஜாங்கம் நல்லபடியா வரணும், மக்கள் நல்லா இருக்கணும், மக்களுக்கு நோய் நொடி இல்லாத வாழ்க்கை அமையணும், ஊரு செழிக்கணும், நாடு செழிக்கணும், பூமியில வறட்சி ஏற்பட்டா அதை தடுக்கிறதுக்காக அப்படின்னு எக்கச்சக்க ரீசனுக்காக இந்த நவகண்டம் தானாவே முன் வந்து செஞ்சுப்பாங்களாம். இதையெல்லாம் தாண்டி ஒரு சில வீரர்கள் தங்களுக்கு அவமானம் ஏற்பட்டா கூட அதை தாங்கிக்க முடியாம நவகண்டம் செஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் இப்போ நம்ம கேட்கறதுக்கு குரூவலா இருந்தாலும் அந்த காலத்துல தானா முன் வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு மனதைரியம் இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த நவகண்டம் அப்படிங்கிற ரிச்சுவலை ஒரு விழாவாவே கொண்டாடுவாங்களாம். கிட்டத்தட்ட திருவிழா மாதிரி கொண்டாடப்பட்டிருக்கு இந்த நவகண்டம் அப்படிங்கிற ரிச்சுவல். நாட்டுல ரொம்பவே பஞ்சம் அதிகமாகிடுச்சு அப்படின்னா தானாவே முன் வந்து நவகண்டங்களை செஞ்சுக்குவாங்களாம். பஞ்சம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும் போர்க்களத்துல ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் செஞ்சுக்கப்பட்ட நவகண்டங்கள் தான் ரொம்ப அதிகம் அப்படின்னு வரலாற்று குறிப்புகள் சொல்லுது. இப்போ வறட்சிக்காக செய்யப்படுற ஒரு நவகண்ட திருவிழா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். ஊர் வறட்சியை போக்குறதுக்காக நவகண்டம் செய்யக்கூடிய அந்த ஒரு ஆள் தானாவே முன்வந்து நவகண்டம் செஞ்சுக்க நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாராம். இதுதான் ஆரம்ப நிலை. இதுக்கப்புறமா அவங்கள கடவுளுக்கு சமமா பார்க்க ஆரம்பிப்பாங்களாம் ஊர்ல இருக்கிற எல்லாருமே. அதுக்கப்புறமா நவகண்டத்துக்கான நாளும் குறிக்கப்பட்டு அந்த நாள் வர வரைக்கும் நவகண்டம் கொடுக்க போற அவரை கடவுளுக்கு சமமா பார்க்க ஆரம்பிப்பாங்களாம். அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவுகள், அவருக்கு ரொம்ப பிடிச்ச உடைகள் எல்லாமே அணிவிச்சு பார்ப்பாங்களாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்ல இருந்து அவருக்கு பிடிச்ச ஃபேவரட் ஃபுட்டை சமைச்சு கொடுப்பாங்களாம். நவகண்ட நாள் வர வரைக்கும் அவரை கடவுளுக்கு சமமா ட்ரீட் பண்ணுவாங்களாம். ஃபைனலா அந்த சாக்ரிஃபைஸ் டே வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு கவசங்களை அணிவிச்சு ஒரு பெரிய வாளை கையில கொடுத்துருவாங்களாம். அந்த வாள் இத்தனை நாளா கொற்றவையோட பாதத்துல வச்சு பூஜை செய்யப்பட்ட வாள். இந்த வாளை அவரோட கையில கொடுத்து மஞ்சள் நீரை அவரோட தலையில ஊற்றுவாங்களாம். ஊரே சூழ்ந்து நிக்கக்கூடிய அந்த சபையில இருக்கிற பெண்கள் குலவை சத்தம் போட ஆரம்பிப்பாங்க. அந்த குலவை சத்தம் அதிகமாக அதிகமாக அதை கேட்டு சாக்ரிஃபை பண்ண ரெடியா இருக்கக்கூடிய அந்த ஒருத்தர், என் மக்களுக்கு எந்த ஒரு வறட்சியும் பஞ்சமும் இல்லாம நல்ல வாழ்க்கையை கொடு, செழிப்பான வாழ்க்கையை கொடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு தன்னைத்தானே சாக்ரிஃபை பண்ணிப்பாரா. இந்த மொமெண்ட்டுக்கு அப்புறமா அவரோட உயிர் நிக்கிற அந்த மொமெண்ட் வரைக்குமே நிசப்தமான அமைதி தான் நிலவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இது ஒரு வீரமிக்க செயல் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கிற யாரும் அழக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ரூலா இருந்திருக்கு. நவகண்டம் பண்ணக்கூடியவர் இறந்ததுக்கு அப்புறமா சுத்தமா அவரோட மூச்செல்லாம் நின்னதுக்கு அப்புறமா நம்ம கூட இத்தனை நாளா இருந்த ஒருத்தர் நமக்காக உயிரை விட்டுருக்காங்களே அப்படின்னு சொல்லி அவரோட பாதங்களை ஒவ்வொருத்தரா தொட்டு கும்பிடுவாங்களாம். இதுக்கப்புறமா அவருக்கு ஒரு நடுக்கல் வச்சு அவரை காவல் தெய்வமா வணங்குவாங்களாம்.
அந்த காலத்துல நவகண்டம் திருவிழா இப்படிதான் நடந்திருக்கு. ஆரம்பத்துல ஆண்கள் மட்டும்தான் நவகண்டம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பப்பட்டிருக்கு. ஆனா கல்வெட்டுகள்ல பெண்களும் நவகண்டம் கொடுத்திருக்காங்க அப்படின்னு ஒரு சில சான்றுகள் இருக்கு. பெண்கள் நவகண்டம் கொடுத்து அவங்களுக்கு வைக்கப்பட்ட நடுக்கற்களும் நிறைய கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் போர்க்களத்துல ஜெயிக்கணுங்கிறதுக்காக முன்னாடியே செல்ஃப் சாக்ரிஃபை பண்ற அந்த ஒரு ரிச்சுவலும் இதை விட கொஞ்சம் மாறுபட்டு நடக்கும். அது எப்படி அப்படின்றத இப்போ பார்க்கலாம். இந்த டைப் கிட்டத்தட்ட நம்ம முன்னாடியே பார்த்த டைப் மாதிரி தான். ஆனா ஒரு சில சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அதாவது நவகண்டம் கொடுக்கக்கூடிய அவரோட கையில ஒரு முரசு கொடுத்துருவாங்களாம். சுத்தி இருக்கிறவங்களும் கைகள்ல முரசு வச்சு அதை வேகமா அடிச்சுட்டே இருப்பாங்களாம். அந்த முரசோட சத்தத்தை கேட்டு கேட்டு வெறியேறி போன அந்த நவகண்டம் கொடுக்கக்கூடிய ஆள் அவரோட முரசையும் ரொம்பவே வேகமா அடிக்க ஆரம்பிப்பாராம். அவருக்கு முன்னாடி கொஞ்ச தூரத்துல ஒரு மிகப்பெரிய வாளை ஏந்தின மாதிரி ரெண்டு பேர் நின்னுட்டு இருப்பாங்களாம். இவரு முரசை அடிச்சுக்கிட்டே வேகமா ஓடிக்கிட்டே ஒரு சில வார்த்தைகளை சொல்லுவாராம். அதுதான், இந்த போர்க்களத்துல எப்படியாவது எங்களோட ராஜாங்கத்துக்கு நீ வெற்றியை கொடுத்துரு அப்படின்னு இந்த விஷயத்த வேகமா சத்தமா தன்னோட வாயால சொல்லிக்கிட்டே முன்னாடி இருக்கிற அந்த வாளை நோக்கி ஓடுவாராம். தூரத்துல இருக்கிற அந்த வாளை இவரு நெருங்கும் போது முரசொலி ரொம்பவே அதிகமாகுமா. இவங்க ஓடுற வேகத்துல அவங்களோட தலை அந்த வாளுல மோதி துண்டா போயிடுமா. தலையே துண்டா போனாலும் அவங்களோட கை தொடர்ந்து முரச அடிச்சுக்கிட்டே இருக்குமா. இதுக்கப்புறம் மண்ணுல சிந்திருக்கக்கூடிய அந்த ரத்தத்தை எடுத்து அரிசியில சேர்த்து பிசைஞ்சு அதை நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம் அப்படின்னு எல்லாத்துக்கும் தூவி விடுவாங்களாம். அப்படி தூவி விடும்போது இந்த போர்க்களத்துல எங்களுக்கு வெற்றியை கொடுத்துடு அப்படின்னு கோஷம் போட்டுக்கிட்டே தூவி விடுவாங்களாம். இப்படி பண்ணா போர்க்களத்துல வெற்றி நமக்கு தான் அப்படிங்கிற ஐதீகம் அப்போ இருந்திருக்கு. இந்த விஷயங்கள் கேட்க ரொம்பவே டிஸ்டர்பிங்கா, க்ரூவலா இருந்தாலும் அந்த காலத்து தமிழர்கள் எந்த அளவுக்கு வீரமிக்க செயலை செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம நினைச்சு பார்க்கணும். எத்தனையோ நூற்றாண்டுகள் கழிச்சு இந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கு நம்ம பேசுறோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் நடுக்கல் தான். ஏன்னா இந்த நவகண்டங்கள் நடந்திருக்கிறத பத்தின முக்கியமான சான்றுகள் இந்த நடுக்கல்ல இருந்து தான் கிடைச்சிருக்கு. கிமு 4ஆம் நூற்றாண்டுல இருந்து ஆரம்பிச்சதுதான் இந்த நடுக்கல் அப்படிங்கிற வழக்கம். தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான நடுக்கற்கள் இருக்கு. முக்கியமா சோலாஸோட நடுக்கல் நிறையவே கிடைச்சிருக்கு. ஒரு சாமானிய மக்கள் வீர தீர செயல் புரிஞ்சா அவங்களுக்கு இந்த நடுக்கல் வைப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அனிமல்ஸோட ஃபைட் பண்ணி நாட்டு மக்களை காப்பாத்துறது, போர்க்களத்துல ஃபைட் பண்ணி வீர மரணம் அடையிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நடுக்கல் வைப்பாங்க. நான் வீடியோவோட ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி ஆயிரத்தில் ஒருவன் படத்துல இந்த மாதிரியான ஒரு சின்ன சீன் இருக்கும். அது ரொம்பவே முக்கியமான ஒரு சீன். அந்த ஒரு சீன்லயே இந்த மொத்த விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிருப்பாங்க. அந்த நடுக்கல்ல அந்த வீரன் என்ன செயல் செஞ்சான் அப்படிங்கிறத சிற்பமா செதுக்கி அந்த நடுக்கல்லையே அந்த வீரனோட புகழையும் எழுதியிருப்பாங்களாம்.
இங்கிலீஷ்ல இதுக்கு ஹீரோ ஸ்டோன் அப்படின்னு பேரு, தமிழ்ல நடுக்கல். அந்த காலத்துல ஏரி, ஆறு, கோவிலுக்கு ஒதுக்குப்புறமான ஒரு இடம், இல்லைன்னா ஈமக்காடு அப்படின்னு தனியாவே ஒரு இடம் இருக்குமா. அந்த இடத்துல இந்த மாதிரி வீரமான செயல்கள் பண்ணி இறந்து போனவங்களுக்கு நடுக்கல் வைக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. இப்பவும் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, வேலூர் இந்த மாதிரியான இடங்கள்ல நீங்க எக்கச்சக்க நடுக்கற்களை பார்க்க முடியும். சரி, டாபிக் நவகண்டம் தானே, நடுக்கல் எப்படி இடையில வந்துச்சு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நடுக்கல்ல வச்சுதான் நவகண்டம் அப்படிங்கிற ஒரு ரிச்சுவல் இருந்திருக்கிறதே இப்போ இருக்கிற மக்களுக்கு வெளியே தெரிய வந்திருக்கு. நவகண்டம் பண்ணவங்க, அதாவது செல்ஃப் சாக்ரிஃபைங் பண்ணவங்களுக்காகவும் இந்த நடுக்கல் வைக்கிறது வழக்கமா இருந்திருக்கு. செல்ஃப் சாக்ரிஃபைங்காக எக்கச்சக்க நடுக்கல் வச்சிருக்காங்க. அப்படி நிறைய நடுக்கற்கள் நம்ம தமிழ்நாட்டிலேயே கண்டெடுக்கப்பட்டிருக்கு. ஓவராலா பார்த்தா இந்த நடுக்கல்லும் சரி, நவகண்டம்ங்கிற கான்செப்டும் சரி, நம்ம தமிழ் மக்களோட வீரத்தை குறிக்குது. இதை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்னன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நான் வேற ஒரு வீடியோல உங்களை மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.